தமிழ் சூடகங்களுக்கு பாமக மேல என்ன திடீர் கரிசனம் ஏன்னா திருவண்ணாமலையில ஒரு மாபெரும் மாநில மாநாட்டம் நடத்தணும் அதை எந்த ஊடகமும் காட்சிப்படுத்தல பாட்டாளி மக்கள் கட்சி எத்தனையோ போராட்டம் நடத்திச்சு அதை எந்த ஊடகமும் காட்சிப்படுத்தல இன்னைக்கு திமுக கார ஒரு அண்ணா அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய ஒரு மாணவிய பாலியல் பலாத்காரம் பண்ணிருக்கிறா அதை குறித்து எந்த ஊடகங்களும் விவாதிக்கல எங்க பொதுக்குழு கூட்டத்தில் நடந்த விவகாரத்தை ஏன்னா நீங்க விவாதிக்கிறீங்க அது எங்க கட்சி கூட்டத்திற்குள்ளாக நடந்த உட்கட்சி விவகாரம் அதை நாங்க பார்த்த குறைவு எங்க ஐயாவும் எங்க அண்ணனும் எங்களுக்கு என்ன சொன்னாலும் நாங்கள் அதை ஏத்துக்க போறோம் நாங்கள் அதன்படி நடக்க போறோம் ஆனா இதுல என்னடா உங்களுக்கு திடீர் கரிசனம் எங்க எதிராக மலைச்சு வந்துச்சு இந்த கரிசனம் உங்களுக்கு இத முதல்ல நம்ம புரிஞ்சிக்கணும் இது முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும் இதை எதை எதையோ திசை திருப்பதற்காக திமுக காரம் பண்ற சூழ்ச்சிகளுக்கு நாமளும் பலியாகாமல் பொறுத்து அரசியலை பகுத்தாய்வு வேண்டிய பணியில நம்ம இப்ப செய்யணும்